ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் நம்ம மாஸ்க் அணிந்தோன்னா அது SPREAD ஆகிறது ஆப்வியஸாக கம்மியாக தான் இருக்குங்க. பட் ஆனால் இந்த HMPVயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேனிக் ஆக வேண்டாம். ஸோ இந்த ரிஸ்க் குரூப்பில் இருக்கவங்க எல்லாம் மட்டும் டெஃபினட்டாக மாஸ்க் போட்டுட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வராது. ஜென்ரல் பாப்புலேஷன் அது அவங்க அவங்களோட விருப்பம். ஸோ முன்னெச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு symptoms இருக்குதோ, லைக் ஒரு cough சிம்டமோ இல்லை ஃபீவர் அந்த மாதிரி இருக்கவங்க வெளியே போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இன்னொன்று, நம்மளே வெளியே பொது இடங்கள்லாம் இருக்கும்போது இரும்பும்போது நம்ம மூக்கையும் வாயையும் ஒரு டிஷ்யூ பேப்பரோ கர்ச்சிஃபையோ வச்சுக்கிட்டு நம்ம மூடிக்கிட்டு இரும்புறது நல்லது. ஸோ பேசிக்காக நம்ம சொல்கிறது இதுதான், hand hygiene and respiratory hygiene. Respiratory hygiene நம்ம இந்த கர்ச்சீஃப்லாம் யூஸ் பண்ணாலே போதும். இன்னொன்று ஹேண்ட் ஹைஜீனு அப்படிங்கிறப்போ நம்ம பொது இடங்களில் கை வச்சோம் அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம கண்ணுலேயோ மூக்குலேயோ வாயிலையோ வைக்கக்கூடாது. அப்படி வைக்காமல் இருந்தாலே பாதி வியாதி வராது.